வணக்கம் உறவுகளை, valvai kavitha samayalarai மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது இலங்கையில் பான் கேக் எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது பான் கேக் என்றாலே முட்டை சேர்த்து செய்வினோம். இது முட்டை சேர்க்காமல் சுவையாக எப்படி பான் கேக் செய்யலாம்னு பார்ப்போம் வாங்கோ. வெள்ளமா 300 கிராம் எடுத்திருக்கிறேன். ஒரு சின்ன தேங்காயில் வெள்ளைப்பூ துருவி வச்சிருக்கிறேன். ப்ரௌன் சீனி 150 கிராம், பால் 100 ml, sunflower oil 2 table spoon, ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், உப்புத்தூள் 1/4 டீஸ்பூன், பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன். இப்போ நாங்கள் மாவை கரைக்க போகிறோம். மா, மஞ்சள் தூள், பேக்கிங் சோடா, உப்புத்தூள், இந்த சன்ஃப்ளவர் ஆயில் இதெல்லாம் கலந்து விட்டுட்டு பாலை சேர்க்க போகிறோம். இனி கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை பதத்தில் கரைச்செடுக்க போகிறோம். தோசை மாக்கு எப்படி கரைப்போமோ அது மாதிரி கரைச்செடுக்க போகிறோம். பேக்கிங் சோடா போட்ட நாடி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நாங்கள் இதை மூடி வச்சிடுவோம். இப்போ ஒரு சட்டியில் கொஞ்சம் சீனியை போட்டு கேரமல் காய்ச்ச போகிறோம். உருகி வரட்டும். உருகி வந்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடுவோம். அதோட மிச்சம் இருக்கிற சீனியையும் போட்டு சீனியை கரைய விட்டுடுவோம். சீனி நல்லா கரையட்டும். சீனி கரைஞ்சிட்டுது. இதில் இப்போ இந்த தேங்காய் பூவை சேர்த்துடுவோம். இந்த தேங்காய் பூக்கு இந்த ஏலக்காய் தூள், ஒரு கொஞ்சம் உப்புத்தூள். இனிப்பு சாப்பாட்டுக்கு எப்போவுமே கொஞ்சம் உப்பு சேர்க்க வேணும். நல்லா இறுகி வர வேணும். பாருங்க, இறுகி வந்துட்டுது. இதை நாங்கள் இப்போ இறக்கி ஆற வச்சிடுவோம். இப்போ 15 நிமிஷம் ஆயிட்டுது. மா நல்லா கலந்துட்டு தோசை மாதிரி இப்போ வாத்தெடுக்க போகிறோம்.
இலகுவாக செய்யக்கூடிய ஒரு பான் கேக் தான் இது. இப்படி வெள்ளை மாவில் செய்கிறத எங்கள் இந்த ஊரில் ரொட்டி என்று சொல்லுவோம். ரொட்டி மாதிரி அது தண்ணியில் கரைப்போம். இது பால் சேர்த்து கரைச்சிருக்குது. பேன் கேக்குக்கு முட்டை சேர்ப்பினம், இது முட்டை சேர்க்க இல்லை, பால் மட்டும் சேர்த்துருக்குது. இப்போ இன்னொன்று வாத்துடுவோம். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் இந்த தேங்காய் பூவை வைக்க போகிறோம். வச்சுட்டு ரோல் எப்படி உருட்டுறோமோ அது மாதிரி உருட்டி வைக்க போகிறோம். இந்த கேரமல் காய்ச்சி இந்த தேங்காய் பூ அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இன்னொன்று செய்திடுவோம். இது குழந்தைகளுக்கு இனிப்பு சாப்பாடு தானே, குழந்தைகளுக்கு மிகவும் பிடிக்கும், பெரியாக்களுக்குமே பிடிக்கும். ஏண்டா அவ்வளவு டேஸ்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிற்றுண்டி. அவ்வளோதான், சுற்றி வச்சிடுவோம். பாருங்க, இது கெட்டும் போகாது. நீங்கள் இப்படி சீனியை காய்ச்சி தேங்காய் பூவை காய்ச்சி எடுத்து செய்கிற நாடி அடுத்த நாள் கூட வச்சு சாப்பிடலாம். இப்போ நான் உங்களுக்கு கொண்டு எடுத்து கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குதுண்டு பாருங்க. பார்க்கவே நல்லா இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த முறையில் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க.
பழமையை போற்றுவோம், பாசத்துடன் பரிமாறுவோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இத மாதிரியான வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க valvai kavitha samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.